மூச்சை முடிக்க சொன்னால் ஒரு நொடியில் மூச்சை முடிப்பேன். என் பேச்சை மாற்றச் சொன்னால் என் பிறப்பை மாற்ற வேண்டும். மின்னை போல கதிரை போல மேலெழும்பும் காற்றை போல அன்னை தமிழில் கரைந்து விட்டேன் புரியுமா? வழியை தடுத்து என் திசையை திருப்ப முடியுமா? நான் ஒருவனால் உண்ணப்பட்டவள் என்று பாவிய கூத்திலே ஒரு தலைவி பேசுகிறாள். முதல் இரவு காட்சி. என்னை சிறை செய்யணும் செய்க, ஈழத் தமிழரை ஆதரிக்கின்றேன், என் தலை கொய்யினும் கொய்க, புடவி பல ஒன்று கடல் புன்மணலின் ஞாலம். அவர் 60க்கு மேல் தான் பெரியவர், மிகப்பெரியவர். அவர் ஐயா, இவர் பையா. அடவியன மீன் செறிவாம் அண்டம் போல் கோடி இடவரைகள் எண்டிசைகளை உலகவாக்கம் கடவுளைகள் நேர்ச்சி கணிப்பு. நகைப்பவர் யாவரும் நண்பர்களாகார். தொகை பெருக்கென்பதும் தோழமைக்கில்லை. மிகைபட பழகுதல் மிகு துயர் செய்யும். தமிழிலே முதுக்குறைன்னு ஒரு சொல் உண்டு. பெரும்பாலும் நாம் சரியாக படிக்கிறது இல்லை, நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, எனவே இதெல்லாம் தெரியாது. தமிழாசிரியர்களுக்கு அறவே தெரியாது, பேராசிரியர்களுக்கு முழுக்க முற்ற தெரியாது. முதுக்குறை என்று ஒரு சொல். இதுல முதுக்கு என்கிறது ஒரு பெயர் சொல். அது முதுநிலையை குறித்தது, முதிர்வை குறித்தது. இது ஒரு 8 இடங்களிலே கழக இலக்கியங்களிலே இந்த முதுக்குறை என்ற ஒரு சொல் வருகிறது. அதாவது சிறிய அகவையிலேயே, இளமையிலேயே, கழி இழந்தை பொழுதிலேயே பெரிய அறிவு வந்து வாய்க்கிறதுக்கு முதுக்குறைன்னு பேர். முதுக்கு ஒரு, முதுக்குரு என்பது ஒரு வினைச்சொல். முதுக்குறை என்பது இந்த இளமையிலேயே அவருக்கு வந்தது. 10-12 அகவையிலேயே பாவியம் எழுத தொடங்கிவிட்டார். அதாவது காவியம், அது மல்லிகை என்று முதல்ல 13வது 14வது அகவையிலே அவர் எழுதினது இந்த பூக்காரி என்பது. அதுதான் கொய்யாக்கனி என்கிற பெயராலே வந்தது. இந்த முது என்கிற சொல்லிதான் முதிர் என்று சொல் வந்தது. முதிர் என்கிறது தான் முத்திர் என்றாகி ஆங்கிலோ சாக்சானியத்திலே மேலே மேலே ஆரியங்கள்லாம் தெரிந்து முத்தியுரி, முதிர்தல், முதிர்ச்சி, இதுதான் மெச்சூரிட்டி என்று ஆனது. அவர்கள் போட்டு குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அந்த இழந்தையிலேயே அவருக்கு எல்லாம் கைவரப்பெற்று விட்டது. 63 அகவிக்குள்ளாலே அவருடைய வாழ்க்கை முடிந்தது. அது பெரிய செய்தி. சரி, அதுல அவரை பற்றி முதல்ல கண்டு கொண்டவர் பாவேந்தர் பாரதிதாசனாருக்கு தான் விளங்கியது. கள்ளம் எப்படி அப்படி கடுகளவும் இல்லாத நெஞ்சினார், கனிகள் எப்படி அப்படி அப்படி போன்ற முத்தமிழின் மேல் அன்பர், குள்ளம் எப்படி அப்படி இலா பெருங்கொள்கையுடையார், குறைகடல் எப்படி அப்படி குணநிறை துறைமாணிக்கனார். துறைமாணிக்கனார் என்கிற பெருஞ்சித்திரனாருக்கு அப்பொழுது 23 அகவை. அவர் 60க்கு மேல் தான் பெரியவர், மிகப்பெரியவர். அவர் ஐயா, இவர் பையா. குணநிறை துறைமாணிக்கனார் பாவேந்தர் எழுதுறார் 23 வயது இளைஞரை பார்த்து. இதுக்கு கீழே ஏராளமான செய்திகள் இருக்கிறது. சரி, அவருடைய முழு பகுதிகளையும் அவருடைய பண்புகளையும் அதிலே ஆழமாக பதிவிட்டு செய்துவிட்டு போயிருக்கிறார். அவரிடம் இருக்கிற எளிமை, அவரிடம் இருக்கிற வன்மை, அவரிடம் இருக்கிற தென்மை, அதாவது தெளிவு, இதெல்லாம் வியப்புக்குரியது. ஒரு வியப்புக்குரிய வடிவம். தமிழகத்தில் ஈடு சொல்ல முடியாத ஒரு அறிஞர், ஈடு சொல்ல முடியாத ஒரு போராளி, ஈடு சொல்ல முடியாத ஒரு உண்மையானவர். அவருடைய எளிமை, நான் 25 ஆண்டு காலம் எனக்கு அவரோடு தொடர்புண்டு. ஏறத்தாழ 1500 மணிகளு நேரங்களுக்கு மேலாக அவரோடு ஒன்றி இருக்கிறேன். 1500 மணி நேரங்களுக்கு மேலாக 49 நாள்கள் நாங்கள் சிறையில் இருந்த பொழுது அவருடைய அறையில 24 மணி நேரமும் அவரை கவனித்தவன் நான். அதில் எனக்கு அவர்கள் குடும்பத்தினரை விட எனக்கு ஆழமான அவரை பற்றி அறிந்து கொள்ளுகிற வாய்ப்பு எனக்கு இயற்கை கொடுத்தது. ஒரு எளிமை என்ற ஒரு சான்றுக்காக நான் சிலவற்றை விரைந்து சொல்லி முடித்து விட விரும்புகிறேன். அவருடைய நடை எளிமையாக இருக்கிற நடை. நகைப்பவர் யாவரும் நண்பர்களாகார், தொகை பெருக்கென்பதும் தோழமைக்கில்லை, மிகைபட பழகுதல் மிகு துயர் செய்யும், பகைப்பவர் என்பவர் பழகி இருந்தவர். பகைக்கிறவன் யார் தெரியுமா? அவனோடு பழகி இருந்தால்தான் அவனை பகைக்க முடியும். இதெல்லாம் மிக எளிமையாக இருக்கும். இருப்பதில் குறை சொல்ல எல்லாருக்கும் தெரியும், உருப்படியாய் ஒன்றை உருவாக்க கடினம். இதுதான் அவருடைய நடை. அடிப்படையான மக்களுக்கு எழுதுவது என்பது அவருடைய வன்மை. அதாவது வன்மை என்பது அவரிடம் இருக்கிற வலிமைக்கு. எல்லா அந்த பாட்டு வெண்பாவில வெண்பாவிற் புகழேந்தின்னு சொல்லுவாங்க. அது பாட்டு எழுதுறதுக்கு தடுக்கிற இடம், அது தலைகள்லாம் அதில் தான் மிகுதி. இக்கட்டு வெண்பா எழுதுவது ஒரு உருப்படியாகும். அவருக்கு கை வந்தது என்கிற இந்த பா ஆற்றலும் அறிவாற்றலும் அறிவியல் ஆற்றலும் அவருக்கு கை வந்தது. உலகியல் நூறு அப்படி இப்படி பார்த்தால் தெரியும். முதல் பாட்டு, புடவி பல ஒன்று கடல் புன்மணலின் ஞாலம், அடவியல மீன் செறிவா மண்டம் பொல் கோடி, இடவரைகள் எண்டிசைகளை உலகவாக்கம் கடவுளைகள் நேர்ச்சி கணிப்பு.
கற்பனை கூட பண்ண முடியாது. அண்மை காலத்துல இதுவரைக்கும் 2000 ஆண்டுகளுக்கு பின்னாலே, கழக இலக்கிய காலத்துக்கு பின்னாலே இது ஒரு அறிவாற்றலை பார்த்திருக்கவே முடியாது. அவ்வளவு வலிமையான ஆற்றலுடையவராக இருந்தார். அவருக்கு இருந்த ஆண்மை, அதாவது ஆண்மை என்கிறது விரிலிட்டி, அதற்கு உள்ளால் இருந்த ஆளுமை. இந்த குறும்பெல்லாம் குசும்பெல்லாம் பலர் செய்கிற பொழுது அவருக்கு வருகிற சினம் தனி அழகு. உன்னை போல கோடி பேர்கள் ஒருங்கிணைந்து புறப்பட்டாலும் என்னை வீழ்த்த முடியாது என்று தெரியுமா? மின்னை போல கதிரை போல மேலெழும்பும் காற்றை போல அன்னை தமிழில் கரைந்து விட்டேன் புரியுமா? அந்த அழகு சொல்லவே முடியாது. வழியை கூறி இழிவை கூறி பரப்பி எழுதி பரப்பினாலும் வழியை தடுத்து என் திசையை திருப்ப முடியுமா? அந்த கேள்வியெல்லாம் தனி அழகு. அந்த சினப்படுகிற பொழுது அவருக்கு வருகிற நிலையும் அந்த நேரத்தில் Thamizh அந்த காலத்தில் இந்த தொடர்பாக இருக்கிற அரசியல் நிலைகளில் இருக்கிற நமக்கு கொடியவர்கள், நம்மை அழித்து விட வேண்டும் என்று துடிக்கிறவர்கள், அதற்கென்று திட்டமிட்டு இந்த நாடு முழுமைக்கும் இயங்குகிறவர்கள், உச்சத்தில் இருக்கிறவர்கள், இவர்களெல்லாம் இந்த ஈழத் தொடர்பாக நடந்து கொண்ட அத்தனையிலும் உற்று பார்த்தால் தெரியும். ஒரு ஒரு சமயத்தில் தமிழகமே நடுநடுங்கி கொண்டிருந்தது, எப்பொழுது யாரை பிடித்து உள்ளே போடுவானோ என்று. அந்த இக்கட்டான நேரத்தில் எழுதுகிறார், இதோ நான் ஒருவன் இங்கிருக்கின்றேன், என்னை சிறை செய்யணும் செய்க, ஈழத்தமிழரை ஆதரிக்கின்றேன், என் தலை கொய்யினும் கொய்க. இப்படி சொல்லுகிறது அவருடைய அடிப்படையான ஒரு மரம் வீரம். எதுவரை என் மூச்சு இயங்குகின்றதோ, எதுவரை இவ்வுடல் இம்மண் தோயுமோ, எதுவரை எம் மனம் நினைவலை எழுப்புமோ, அதுவரை இனமொழி ஆர்ப்படங்காது என்றே வாழ்ந்தவர். தொடர்பாக இருக்கிற அவருடைய நுண்மைக்கு ஒரே ஒரு சின்ன சான்று. இக்கட்டாக ஒரு முதலிரவை பற்றி கற்பனை செய்து கொண்டிருக்கிற ஒருவன் திருமண இரவு நேரத்திலே அவள் வந்து காலிலே வந்து விழுகிறாள். முதல் இரவிலே ஒரு அமைதியான ஒரு விழுந்த உடனே, ஐயா நான் வாழ்க்கையை தொடங்குகிற பொழுதே உன்னிடம் உண்மையை சொல்ல வேண்டும், நான் ஒருவனால் உண்ணப்பட்டவள் என்று பாவிய கூத்திலே ஒரு தலைவி பேசுகிறாள். முதல் இரவு காட்சி. அவனுக்கு எல்லாமே அவன் கற்பனையை என்னென்னவோ வானத்தில் பறந்து கொண்டிருந்தவனுக்கு அவள் விழுந்து இப்படி சொன்னதும் ஒரு அமைதி ஏற்படுகிறது அவனுக்கு. அதான் நிசப்தம் சொல்லுவானே, அந்த அமைதி. அதை எழுதுகிறார் ஒரே வரி, அமைதி அமைதி. அவனுடைய நிலை அமைதி அமைதி, அசைவிலா அமைதி, இமையின் துடிப்பும் எனக்கு கேட்டது.
Blinking of the eye, கண் இமைக்கிறதுக்கு ஒளி வருமா? இமையின் துடிப்பும் எனக்கு கேட்டது என்று சொல்லுகிறான். தொடர்பாக இருக்கிற எல்லா கூறுகளையும் உற்று பார்த்தால் வியப்பு. கடைசியில அவரை நோகடித்து அனுப்பினோம். தொண்டு தொண்டு என்றே என் வாழ்வை தொலைத்துக் கொண்டேன், பெண்டு பிள்ளை கூட என் பிழைப்பை கண்டு தூற்றும், என்னை கொன்று கொண்டேன், இவ் இனத்தை மீட்க நின்றேன், தன்னந்தனிய நானேன், என் தாயும் இறக்கப்பட்டாள். முன்னில் வணங்கி சென்றார், என் முதுகு புறத்தில் மென்றார். இது தமிழனுடைய பண்பு. முன்னில் வணங்கி சென்றார், என் முதுகு புறத்தில் மென்றார். மூச்சை முடிக்க சொன்னால் ஒரு நொடியில் மூச்சை முடிப்பேன், என் பேச்சை மாற்றச் சொன்னால் என் பிறப்பை மாற்ற வேண்டும். அந்த தெய்வம், தமிழிய தெய்வம் நமக்காக இயன்றது. நமக்கு நாம் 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 இந்த நாம் விடுதலை பெற, விடுபாடு பெற எல்லாவற்றையும் அந்த தெய்வம் வரையறுத்து விட்டு போயிருக்கிறது, அதில் பதிவு செய்து விட்டு போகிறது. அது ஒரு இந்த இனத்தை மீட்பதற்கான ஒரு ஆவணம். இதை மானமுடையவர்கள் எல்லாம் வாங்கியாக வேண்டும். வணக்கம்.